இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி ஒரு நாற்பத்தஞ்சு சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி பார்க்கும்போது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட land சேல்ஸுக்கு இருந்தாலும் எங்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இந்த land ரோட் ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. நல்ல செம்மண் பூமி. இதனோட டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு சென்ட்டுங்க. ஸ்கொயர் டைப்பில் வந்துருங்க. இந்த லேண்டுக்குள்ளே ஒரு பதினோரு தென்னை மரங்கள் இருக்குங்க. இந்த லேண்டை சுற்றி எல்லாமே விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபுல்லாக தென்னை மரங்கள், மற்ற விவசாயங்கள்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ரோட் ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க, கட் ரோட் ஃபேஸ்லேயே. Palladam டு udumalapettai மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த land அமைஞ்சிருக்குங்க. gudimangalam ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. பக்கத்தில் நிறைய பேர் வாங்கி ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க investment டுக்காக. இந்த land investment டுக்காகவும் நீங்கள் வாங்கலாங்க. ஃபுல்லாக சரௌண்டிங் பாருங்கள், ஒரு இயற்கையான சூழ்நிலையில் அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாக தோப்பு, இந்த சைடு பாருங்கள் ஃபுல்லாக விவசாய நிலங்கள், நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க. பக்கத்தில் இருக்கிற land வாங்கி இப்போ தான் தென்னங்கன்று போட்டிருக்காங்க. இந்த லேண்டுக்கு ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பத்தஞ்சு சென்ட்டுங்க, இருபத்தி நாலு லட்சம் கேட்குறாங்க. அதுலேருந்து மேக்ஸிமம் நம்ம அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த லேண்டை விசிட் பண்ணணும்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. இதே மாதிரி மேலும் பல வீடியோக்கள் பார்க்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட land ஏதாவது சேல்ஸுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you.